மைக்கேல் ஜாக்சன் அமெரிக்காவுல கருப்பா உள்ள மனிதர்களை சங்கிலியால கட்டி அடிமை மாதிரி நடத்தின காலகட்டத்துல அதே கருப்பின கூட்டத்திலிருந்து வெறும் திறமையை மட்டும் வச்சு கருப்பும் வெள்ளையும் சமம் அப்படின்னு பாடல்களாலையும் நடனத்தாலையும் நிற வேறுபாட்டை சுக்கு நூறா உடைச்சி எரிஞ்ச நெருப்பு கலைஞன் மைக்கேல் ஜாக்சன். 2009ஆம் ஆண்டு ட்விட்டர், பேஸ்புக், விக்கிபீடியா அப்படின்னு சோசியல் மீடியா எல்லாம் செயலிழக்குது. உலகத்துல மூலை முடுக்குல உள்ள மக்கள் கூட கதறி அலறாங்க. மைக்கேல் ஜாக்சன் இறக்குறாரு. இவர் கடைசியா பண்ணின கச்சேரியில மட்டும் 2 மில்லியன் மக்கள் கூட்டமா. இவர் இறந்து இத்தனை வருஷம் ஆகியும் பல கோடிக்கணக்கான ரசிகர்கள் இன்னமும் இவருக்காக இருக்காங்க. அப்படி புகழோட உச்சத்துல இருக்கக்கூடிய மைக்கேல் ஜாக்சன் கருப்பினத்துல பிறந்து கருப்பா இருக்கக்கூடிய தோலை எதுக்காக வெள்ளையா மாத்தணும்? புகழோட உச்சிக்கு போன பிறகு பிறந்த கருப்பினத்தையே மைக்கேல் ஜாக்சன் வெறுத்தாராம். மைக்கேல் ஜாக்சன் தன்னோட முகத்தை வெள்ளையா மாத்த காரணம் என்ன? 100 நாள் 100 வீடியோ சேலஞ்சில் இன்னைக்கு டே 11. Welcome to the series of இறந்தும் மக்கள் மனசுல வாழக்கூடிய மைக்கேல் ஜாக்சன் இவர் வாழ்க்கையில புகழோட உச்சிக்கு எந்த அளவு போனாரோ அந்த அளவுக்கு அவமானமும் பட்டிருக்காரு.
இது எப்படி இருக்கு?
அமெரிக்காவுல ஜோசப் அப்படிங்கிற நபருக்கு பிறந்த 10 குழந்தைகளில 8வது குழந்தை தான் மைக்கேல் ஜாக்சன். அமெரிக்காவுல நிறவெறி தாக்குதல் பயங்கரமா நடந்த காலகட்டத்துல அங்க உள்ள கருப்பின மக்கள் மனசுல எல்லாம் ஒரே முடிவு தான், இந்த நிற வேறுபாட்டை எல்லாம் ஒழிச்சு எல்லாரும் சமம் அப்படின்னு நிரூபிக்கணும்னா நம்ம ஏதாவது ஒரு துறையில சாதிக்கணும், மக்கள் சப்போர்ட் நமக்கு வேணும், அப்போதான் நம்மள சரிக்கு சமமா நடத்துவாங்க அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதுவும் மற்ற துறைகளை விட இசைத்துறையில கருப்பின மக்கள் ஈஸியா கால் பதிக்க முடியும் அப்படிங்கறதால சுதந்திர பாடல்களை பாடி உரிமையை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக மைக்கேல் ஜாக்சனோட அப்பா தன்னோட 5 குழந்தைகளை வச்சு ஜாக்சன் 5 அப்படிங்கிற இசைக்குழுவை ஆரம்பிக்கிறாரு. அந்த குழந்தைகளுக்கு ஓய்வு அப்படிங்கிறதே கிடையாதான். எப்படின்னா நைட்டு 2 மணிக்கு அவங்க அப்பா அவங்களை எழுப்பி விட்டு ஆடு பாடு அப்படின்னு சொன்னாலும் ஆடணுமா பாடணுமா, இல்லைன்னா பெல்ட்டால அடி விழுமா. இந்த கருப்பின வேறுபாடு எங்களை பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எங்க அப்பா எங்களை கண்டிப்பா வளர்த்தாரு அப்படின்னு மைக்கேல் ஜாக்சனே சொல்லியிருக்காரு. கச்சேரிகள் நடக்க நடக்க ஜாக்சன் 5 அப்படிங்கிற குழு மக்கள் மத்தியில பிரபலம் அடையுது. அதுலயும் அந்த குழுவுல குட்டி பையனான மைக்கேல் ஜாக்சன் பயங்கரமா பிரபலம் அடைகிறாரு. மக்கள் ஆதரவும் பெருகுது. அதுக்கப்புறம் மைக்கேல் ஜாக்சன் தனியா ஆல்பம் தயாரிச்சு வெளியிடுறாரு. பயங்கரமா ஹிட்டும் ஆகுது. படிப்படியா முன்னேறி பாப் இசையின் அரசன் அப்படிங்கிற உச்சத்துக்கு போறாரு மைக்கேல் ஜாக்சன். இவருக்கு எந்த அளவு ஆதரவு இருந்ததோ அதே அளவு இவரை பத்தின புரளிகளும் வந்தது. அதுல முக்கியமான புரளி தான் கருப்பினத்துல பிறந்த மைக்கேல் ஜாக்சன் புகழடைஞ்ச பிறகு வெள்ளையா மாறி கருப்பினத்தையும் கருப்பின மக்களையும் தவிர்க்க ஆரம்பிச்சாரு அப்படின்னு பல பேர் பல வகையா பேச ஆரம்பிச்சாங்க. இப்பவும் பேசுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா 1976ல டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தவறி விழுந்து அவரோட மூக்கு உடைஞ்சு போயிடுது. இதனால மூச்சு விடவே ரொம்ப சிரமப்படுறாரு மைக்கேல் ஜாக்சன். இதனால அவருக்கு ஒரு சின்ன ஆபரேஷன் பண்றாங்க. மறுபடியும் 1984ல 3000 பார்வையாளர்களுக்கு முன்னாடி பாடல் பாடி ஆடிக்கிட்டு இருக்கும்போது மேடையில நடந்த தீ விபத்து அவர் முடியில பட்டு எரிய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம மைக்கேல் ஜாக்சன் பல இடங்களுக்கு பயணிக்கிறதால அவர் உடம்புல விட்டிலிகோ அப்படிங்கிற ஸ்கின் ப்ராப்ளம் வந்து உடம்பு முழுக்க அங்கங்க வெள்ளையா மாறுது. இதனால வேற வழியே இல்லாம மைக்கேல் ஜாக்சன் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றாரு. இந்த விமர்சனத்துக்கு மைக்கேல் ஜாக்சனே ஒரு நேர்காணல்ல பதில் கொடுத்திருக்காரு. நான் கருப்பை மறைப்பவன் என்று சொல்லும் போதெல்லாம் நான் வேதனை அடைகிறேன். என்னோட தோல்வியாதிக்காக மட்டும்தான் என் முகத்தை மாத்தினேன். நாம் யார் என்பதில் நாம் பெருமைப்பட வேண்டும். அப்படி பார்க்கையில் நான் ஒரு கருப்பின அமெரிக்கன் என்பதில் தான் எனக்கு பெருமையும் பெருமிதமும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கருப்பின மக்களுக்காக மருத்துவமனை, குழந்தைகளுக்கு செலவு, கல்வி அப்படின்னு கோடி கணக்குல தானம் செய்த மாமனிதன் மைக்கேல் ஜாக்சன். கருப்பு வெள்ளையெல்லாம் ஒரு விஷயமே இல்ல, மக்கள் எல்லாரும் சமம் தான் அப்படின்னு தன்னோட பாடல்கள் வழியா புரட்சி பண்ணின ஒரு போராளி மைக்கேல் ஜாக்சன். மைக்கேல் ஜாக்சன் பத்தி உங்க கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு அஞ்சு மீடியாவை ஃபாலோ பண்ணுங்க. அப்போதான் தினம் தினம் போடுற இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் உங்களை வந்து சேரும்.